தர்மத்தின் குரல் அறக்கட்டளை, சையத் லா அசோசியேட், ஏபிஜே அப்துல் கலாம் டீம் மற்றும் தமிழ்நாடு தல சோல்ஜர் ட்ரூப்ஸ் அமைப்புகளின் சார்பில் 79வது சுதந்திர தின விழா மிக சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. மக்கள் நலனில் அக்கறை கொண்டு சமூக பணிகளிலும் நலத்திட்ட உதவிகளை வழங்குவதிலும் சிறந்து விளங்கக்கூடிய தர்மத்தின் குரல் அறக்கட்டளையின் சார்பிலும், சையத் லா அசோசியேட்ஸ், ஏபிஜே அப்துல் கலாம் டீம், தமிழ்நாடு தல சோல்ஜர் ட்ரூப்ஸ் அமைப்புகளின் சார்பில் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி மற்றும் ராயப்பேட்டை பகுதிகளில் 79வது சுதந்திர தின விழா தேசிய கொடியை ஏற்றி இனிப்புகளை வழங்கி மிக சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. ராயப்பேட்டை மீர்சாகிப் மார்க்கெட் அருகில் தேசிய கொடியை ஏற்றி அங்கிருந்த பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி சுதந்திர தின விழாவை மிக சிறப்பாக கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து ஆதாம் மார்க்கெட் அஜ்வா ஹோட்டல் அருகில் ஜலீல் அவர்களின் தலைமையில் சிறுத்தை விஜய் அவர்களின் முன்னிலையில் சென்னையின் புகழ்பெற்ற வழக்கறிஞர் சையத் சுகைல் அவர்கள் தேசிய கொடியினை ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார்.
எல்லாருக்கும் வணக்கம். Happy Independence Day. Independence டேன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனா ரிப்பப்ளிக் டேக்கும் இண்டிபெண்டன்ஸ் டேக்கும் வித்தியாசம் ஒண்ணு இருக்கு. இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு மட்டும் தான் பிளாக் ஹாய்ஸ்ட் பண்ணுவோம். ரிப்பப்ளிக் டேக்கு வந்து என்ன பண்ணுவோம்னா, அன்னைக்கு வந்து கான்ஸ்டிடியூஷன் டேன்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே கொடி ஏத்திட்டோம் மேல, அது திருப்பி ஏத்த முடியாது. அதனால கொடியை வந்து பறக்க வைப்போம். ஸோ இண்டிபெண்டன்ஸ் டேன்றது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏற்கனவே நம்ம எல்லாமே சுதந்திரம் தான். ஆனா இருந்தாலும் ஒரு சில விஷயங்களுக்காக நம்ம இதை வந்து கொண்டாட போறோம். ஆனா சரி, கொண்டாடக்கூடாது, நம்ம வந்து பெருமை பண்ணணும். அது தெரிஞ்சுக்கணும், எது ஃப்ரீடம் எது ஃப்ரீடம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கணும். சட்டம் வந்து இதுல வந்து ஜாஸ்தியா தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்மளோட நாட்டை பத்தி நம்ம தான் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். பக்கத்து நாட்டை பத்தி தெரிஞ்சது அப்புறம், அது நம்ம நாட்டை பத்தி தான் நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கணும். Thank you.
அனைவருக்கும் இனிய சுதந்திர நல்வாழ்த்துக்கள். 79வது வருஷம் வெற்றிகரமா நடந்துன்னு இருக்கு. இதுக்கு எல்லா காரணம் வந்து நம்மளோட முன்னோர்கள் தான். ஆங்கிலேயர்கிட்ட இருந்து நம்ம நாட்டை வந்து நல்முறையில எப்படி இப்ப நம்மளுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததால தான் நம்ம இந்த அளவுக்கு சுதந்திரமா சுத்திட்டு இருக்கோம். எவ்வளவோ அடிமையா இருந்திருக்கோம் நம்ம முன்னோர்கள் தான். இப்போ நம்ம ஃப்ரீயா இருக்கிறதுக்கு காரணமா அவங்க தான். அதனால வந்து நம்ம இந்தியா வந்து நம்ம வெளி நாட்டுல போனாலும் சரி, நம்ம கண்ட்ரில இருந்தாலும் சரி, எப்பவுமே நம்ம இந்தியா தான் நம்மளுக்கு தாய்நாடு, தாய் வீடு எல்லாமே நம்மளுக்கு. பாத்தீங்கன்னா திருவல்லிக்கேணி பகுதியில வந்து நம் சையத் லா அசோசியேட்ஸ் மற்றும் தர்மத்தின் அறக்கட்டளை மற்றும் தமிழ்நாடு தல சோல்ஜர் ட்ரூப்ஸ் டீம் எல்லாருமே சேர்ந்து நம்ம ஒரு 10 இயர்ஸா பண்ணிட்டு இருக்கோம். ரெகுலரா வந்து இந்த இடத்துல பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மேன்மேலும் எல்லாரும் உங்களால முடிஞ்சதை நீங்க சுதந்திர தினத்துக்கு நம்ம இந்திய தேசிய கொடிக்கு நீங்க ஒரு மரியாதை கொடுத்து அனைவரும் ஸ்கூலு பசங்களுக்கோ இல்ல உங்க வீட்டாண்டியோ நீங்க ஒரு நல்லது செய்யுமாறு அன்புடன் தாழ்மையை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்தியா எங்கள் தாய்நாடு. அப்புறமா எல்லாம் நம்ம வந்து எல்லாமே யூத் எல்லாமே நம்ம சோஷியல் தர்மத்தின் குரலும் நம்ம சையத் அவர் சோஷியல்
அட்வொகேட்ஸ் டீமும் நல்லா வந்து ஒரு நாட்டு சிந்தனையோட நம்ம செயல்பட்டு இருக்கோம் இங்க திருவல்லிக்கேணியில. அது மக்கள் மத்தியில நல்லா வரணும், அதிகாரம் கொடுக்கணும். அரசியல் ரீதியா நம்ம எல்லாமே யூதா ஒரு போராடணும் நம்ம எண்ணத்துல வச்சு இந்த தேசிய கொடி ஏற்று.
இளைஞர்கள் அனைவரும் தங்கள் வீடுகளின் அருகில் உள்ள பள்ளி குழந்தைகளுக்கு தேசிய உணர்வை ஊட்டும் வகையில் அவர்களுக்கு முன்மாதிரியாக நடந்து கொள்ள வேண்டும் என்றும், தேசிய கொடியையும் தாய்நாட்டையும் நேசிக்க மதிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும் என இளைஞர்களை கேட்டுக்கொண்டார். தர்மத்தின் குரல் அறக்கட்டளை மற்றும் சையத் லா அசோசியேட்ஸ், ஏபிஜே அப்துல் கலாம் டீம், தமிழ்நாடு தல சோல்ஜர் ட்ரூப்ஸ் இணைந்து கொண்டாடிய 79வது சுதந்திர தின விழா நிகழ்வுகளின் பொழுது பிரேம் ராஜா, பிலால் பாத்திக், எம்.ஏ. சஜ்ஜாத், கே மபாஷா, செஞ்சி எஸ் உள்ளிட்ட நண்பர்களும், தர்மத்தின் குரல் அறக்கட்டளையினுடைய நிர்வாகிகளும் உறுப்பினர்களும், சையத் லா அசோசியேட்ஸ் உறுப்பினர்களும் நிர்வாகிகளும், ஏபிஜே அப்துல் கலாம் டீமை சார்ந்த குழுவினரும், தமிழ்நாடு தல சோல்ஜர்ஸ் ட்ரூப்பை சார்ந்த நண்பர்களும் இந்த நிகழ்வின் பொழுது உடனிருந்தனர்.